தற்போது simbu தக்லைஃப் திரைப்படத்தை முடித்துள்ள நிலையில் அடுத்ததாக பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் அவருடைய 49வது படத்தில் இணைந்துள்ளார். இந்த படத்தின் பூஜை நடைபெற்றது. இந்த படத்தில் simbu வுக்கு ஜோடியாக kayadulohar நடிக்க உள்ளார். மேலும் இந்த படத்தில் சந்தானம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறார். ஏற்கனவே சந்தானத்தை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது simbu தான். அந்த ஒரு நன்றி கடன் சந்தானம் மனதில் எப்போதுமே இருக்கும். அதனால் இதுவரை எந்த நடிகருடன் சேர்ந்து நடிக்காத சந்தானம் இப்போது மீண்டும் simbu வுடன் ஒரு படத்தில் இணைய இருக்கிறார். ஹீரோவாகவே நடித்து வந்த சந்தானம் இந்த படத்தில் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் நடிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் simbu அடுத்ததாக தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் அவருடைய 50வது படத்திலும் அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் 51வது படத்திலும் நடிக்க இருக்கிறார். இப்படி simbu வின் லைனப் அடுத்தடுத்து இருக்க இன்னொரு ஒரு புதிய படத்தின் அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. மீண்டும் simbu வை வைத்து Maniratnam ஒரு படத்தை இயக்கப் போகிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் பொருளாதார நெருக்கடியில் இருந்த லைகா இனிமேல் படங்களை தயாரிக்காது என்ற செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் படங்களை தயாரிப்போம் என்று மீண்டும் புது முயற்சி எடுத்து வருகிறது லைகா. ஏற்கனவே சேசன் சஞ்சய் இயக்கத்தில் ஒரு படத்தையும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் ஒரு படத்தையும் லைகா நிறுவனம் தயாரித்து வருகிறது. இன்னும் 3 வருடங்களில் 9 படங்களை தயாரிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதுவும் ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், simbu என பெரிய ஹீரோக்களை வைத்து படங்களை தயாரிக்க இருக்கிறார்களாம். இப்போது ஹீரோக்களை நம்பாமல் கதைகளை நம்பி படத்தை தயாரிக்கும் முயற்சியில் லைகா இறங்கியிருக்கிறதாம். இதனால் simbu வை வைத்து எடுக்கும் இந்த படத்தை manirathnam இயக்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. Maniratnam இந்த படத்திற்கு 100 கோடி ரூபாய் பட்ஜெட் என சொல்லியிருக்கிறாராம். இந்த பட்ஜெட்டிற்கு சம்மதம் சொன்னால்தான் லைகா தயாரிப்பில் Maniratnam simbu வை வைத்து அந்த படத்தை எடுப்பார், இல்லையெனில் வேறு இயக்குநர்கள் இந்த படத்தை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.